அன்புள்ள நண்பர்களே, இன்று நாம் ஆராயப் போகிறோம் ஒரு கலை பற்றி அல்ல, ஒரு ஆன்மா பற்றி, ஒரு பண்பாட்டின் அடையாளம் பற்றி. அதுதான் நடனம். <laughs> அது ஒரு கலை மட்டுமல்ல, அது ஒரு மொழி. நடனம் என்றால் நமக்கு என்ன நினைவுக்கு வருகிறது? சிலருக்கு அது ஒரு கலை, சிலருக்கு அது ஒரு பொழுதுபோக்கு. ஆனால் தமிழனின் வாழ்க்கையில் நடனம் என்பது இதையெல்லாம் தாண்டி உயிரின் மூச்சு போல ஒன்று. மனிதன் முதலில் வார்த்தைகள் அறியவில்லை, அவனிடம் பேசும் மொழி இல்லை. ஆனால் அவனிடம் உணர்வுகள் இருந்தன. மகிழ்ச்சியில் அவன் குதித்தான், துக்கத்தில் அவன் சாய்ந்தான், பயம் வந்தால் அவன் நடுங்கினான். இந்த இயல்பான அசைவுகளே காலப்போக்கில் நடனம் என்று அழைக்கப்படும் கலை வடிவமாக உயர்ந்தன. நாம் அழும்போது வார்த்தைகள் இல்லாமல் கண்கள் பேசுகின்றன. நாம் மகிழும்போது உடல் தானாகவே அசைகிறது. இதுதான் நடனத்தின் முதல் வடிவம். மனிதன் பிறந்த நாள் முதலே உடலில் பாயும் அந்த இயற்கையான அசைவுதான் கலைகளின் அடிப்படை. ஆனால் தமிழனுக்கு அது வெறும் அசைவில்லை. அது இயற்கையோடு பேசும் மொழி, அது இறைவனோடு சேர்க்கும் பாலம், அது காதலின் இனிமையும் வீரத்தின் பெருமையும் பக்தியின் பரிசுத்தமும். சங்க இலக்கிய காலம் முதலே தமிழன் தனது உணர்வுகளை பாடலாகவும் இசையாகவும் நடனமாகவும் வெளிப்படுத்தினான். அந்த நடனத்தில் மனிதனின் ஆன்மா கலந்து தலைமுறையிலிருந்து தலைமுறைக்கு நம் பாரம்பரியமும் உயிரோடு வந்து கொண்டே இருக்கிறது. இன்றைக்கு நாம் நடனம் ஆடும் பொழுது அது ஒரு கலை நிகழ்ச்சி மட்டுமல்ல, அது நம் முன்னோர்களின் குரலும் நம் மரபின் சின்னமும் நம் தமிழனின் பெருமையும். அதனால்தான் இன்று தமிழ் நடனத்தின் தோற்றம் பற்றி பேசப்போகும் இந்த பயணம் ஒரு கலை ஆராய்ச்சி மட்டுமல்ல, நம் அடையாளத்தை மீண்டும் உணர்த்தும் ஒரு வரலாற்று பயணம். இப்பொழுது சங்க இலக்கியத்தில் நடனம். தமிழ் கலாச்சார வரலாற்றின் பெரும் பொக்கிஷம் சங்க இலக்கியம். இது வெறும் பாடல் தொகுப்பு அல்ல. அக்காலத்தின் மக்கள் எப்படி வாழ்ந்தார்கள், எப்படி காதலித்தார்கள், எப்படி போராடினார்கள், எப்படி கொண்டாடினார்கள் என்பதை சொல்லும் உயிர் சான்று. அந்த சங்க இலக்கியத்தில் நடனம் என்ற கலைக்கு மிக பெரும் இடம் உள்ளது. தொல்காப்பியம் சொல்கிறது, இசையும் பாட்டும் நடனமும் மனிதனின் இயற்கையான வெளிப்பாடு என்று. இதுவே காட்டுகிறது தமிழனின் வாழ்வில் நடனம் என்பது கற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு கலை அல்ல, பிறந்த நாளிலிருந்தே வாழ்வோடு கலந்த இயற்கை. அகவாழ்வின் பாடல்களில் காதலின் சந்திப்பு, பிரிவு, ஏக்கம் இவை எல்லாவற்றையும் வெளிப்படுத்த நடனம் முக்கிய பங்கு வசித்தது. அதேபோல் புறவாழ்வின் பாடல்களில் போரின் வெற்றிக்கு பின் வீரர்கள் ஆடும் வீர நடனங்கள் வரும். மேலும் தமிழரின் ஐந்திணை வாழ்க்கையில் குறிஞ்சி நிலத்தில் மலைப்பகுதியில் காதலின் இனிமை பாடுபடும் பொழுது இசையும் நடனமும் இணைந்தது. நெய்த நிலத்தில் கடலோர மக்கள் கொண்டாட்டங்களில் மீனவர்கள் மகிழ்ச்சியோடு ஆடும் நடனம். முல்லை நிலத்தில் இயற்கையில் அமைதியில் பக்தி சார்ந்த நடனங்கள். இதுவே காட்டுகிறது நடனம் என்பது தனி கலை வடிவம் அல்ல, தமிழரின் ஒவ்வொரு நில வாழ்விலும் கலந்திருந்த உயிர்ப்பான நடை.
சங்கத்துக்கு பின் தமிழர் நடன வரலாற்றை மிக அழகாக சொல்லும் காவியம் சிலப்பதிகாரம். அதில் மதுரை காட்சி வருகிறது. அங்கே மாதவி என்ற கலைஞர் தனது அரங்கேற்றத்தில் நடனம் ஆடுகிறாள். அவளின் அசைவுகள், சிரிப்பு, கண் சைகைகள், கை அசைவுகள் அனைத்தும் அபிநயத்தின் சிறந்த எடுத்துக்காட்டுகள். சிலப்பதிகாரம் கூறுகிறது, நடனம் என்பது ஒரு கலைஞரின் திறமை மட்டுமல்ல, அது மக்கள் மன்றத்தின் உணர்வுகளை பகிரும் மொழி. மாதவியின் நடனம் பின்னாளில் பாரத நாட்டியத்தின் பல அடிப்படைகளுக்கு வேராக அமைந்தது என்று சொல்லலாம். அதாவது கைகளின் அசைவுகள் முத்ரா, முகத்தின் உணர்வுகள் அபிநயம், காலின் தாளம் அனைத்தும் தமிழின் பண்டைய நாட்டிய மரபிலிருந்தே வந்தவை. கோயில் சிற்பங்களும் நடனமும். தமிழர் நடனம் வெறும் மக்கள் மகிழ்ச்சியிலேயே இல்லாமல் ஆன்மீக வாழ்க்கையிலும் முக்கிய இடம் பெற்றது. சிதம்பரத்தில் நடராஜர் சபை, அதில் சிவபெருமான் ஆனந்த தாண்டவம் ஆடுகிறார். அந்த உருவமே சொல்கிறது, நடனம் என்பது கலை மட்டுமல்ல, அது இறைவனும் தானே. தஞ்சை பெரிய கோவிலின் சுவர்களில், மதுரையின் மீனாட்சி கோவிலில் கல்லில் செதுக்கப்பட்ட நடன அசைவுகளை பாருங்கள். ஒவ்வொரு சிற்பமும் அசைவின் நிலை பெற்ற வடிவம். அதாவது அந்த காலத்தில் மக்கள் நடனமாடிய விதமே கல்லில் நிரந்தரமாக பதிக்கப்பட்டது. பக்தி இயக்கம் வந்தபொழுது நடனம் வழிபாட்டு மொழியானது. தேவாரம், திருவாசகம், நாயன்மார்களும் ஆழ்வார்களும் பாடிய பாட்டுக்கள் இவை அனைத்தும் நடனத்தோடு இணைத்து அரங்கேற்றப்பட்டன. ஒரு காலத்தில் தேவதாசிகள் கோயில் முன்னின்று அந்த பாட்டுக்களை ஆடி பாடினர். அவர்கள் நடனத்தின் மூலம் இறைவனை துதித்தனர். அதனால் தமிழனுக்கு நடனம் என்பது வெறும் பொழுதுபோக்கு மட்டுமல்லாமல் இது ஒரு ஆன்மீக வழிபாடாக மாறியது. ஆன்மீக நடனங்களோடு சேர்த்து தமிழர் மகிழ்ச்சிக்காகவும் நடனம் ஆடினர். கரகாட்டம், மயிலாட்டம், புலியாட்டம், கும்மி இவையெல்லாம் மக்கள் வாழ்வின் ஒரு அங்கமாக இருந்தன. தமிழனின் வாழ்வில் ஒவ்வொரு தருணத்திற்கும் நடனம் அவசியம். மகிழ்ச்சியிலும் நடனம், துக்கத்திலும் நடனம், பக்தியிலும் நடனம். கரகாட்டம் மழை தேவனை துதிக்கும் பண்டிகை நடனம். மயிலாட்டம் அழகும் ஆனந்தமும் வெளிப்படுத்தும் நடனம். புலியாட்டம் ஆற்றலையும் வீரத்தையும் காட்டும் நடனம். கும்மி, ஒயிலாட்டம் மக்கள் ஒன்று கூடும்போது சேர்ந்து ஆடும் நடனங்கள். இதனால் நடனம் என்பது மகிழ்ச்சியிலும் பக்தியிலும் துக்கத்திலும் போரிலும் கலந்து வாழ்ந்த ஒன்று என்பதை புரிந்து கொள்கிறோம். நண்பர்களே, இதுவரை நாம் பார்த்தது சங்க இலக்கியம், சிலப்பதிகாரம், கோயில் சிற்பங்கள், பக்தி இயக்கம், கிராமிய கலைகள் இவற்றில் எங்கும் எப்பொழுதும் தமிழனின் வாழ்வில் நடனம் இருந்தது என்பதை. இன்று நாமும் பாரத நாட்டியத்தை உலக அரங்குகளில் காண்கிறோம். வெளிநாடுகளிலும் தமிழ் கலைஞர்கள் நடனத்தின் மூலம் தமிழரின் அடையாளத்தை வெளிப்படுத்துகிறார்கள். ஆனால் நாம் நினைவில் கொள்ள வேண்டியது, நாம் ஆடும் ஒவ்வொரு நடனமும் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக வந்த மரபின் பிரதிபலிப்பு. அது வெறும் அசைவல்ல, அது நம் முன்னோர்களின் பெருமை. அது வெறும் கலையல்ல, அது நம் தமிழனின் அடையாளம். நாம் நடனமாடும் அந்த நொடியில் நாம் வெறும் கலைஞர்கள் அல்ல, நாம் வரலாற்றின் தொடர்ச்சி.
நாம் நடனமாடும் பொழுது நம் தலைமுறை மட்டுமல்ல, நம் முன்னோர் தலைமுறைகளின் பெருமையையும் நம் எதிர்கால தலைமுறைகளுக்கான அடையாளத்தையும் தாங்கிக் கொண்டு செல்கிறோம். ஆகவே நடனம் என்பது தமிழனுக்கு ஒரு கலை மட்டுமல்ல, அது நம் மரபும் நம் உயிரும் நம் பெருமையும். நடனத்தின் தோற்றப் பயணத்தை நாம் தமிழிலிருந்து தொடங்கினோம். ஆனால் இப்பொழுது நம் பயணம் இன்னும் விரிவடைகிறது. ஏனெனில் நடனம் என்பது ஒரு தேசத்தின் மட்டுமே அல்ல, உலகத்தின் பொதுமொழி. ஆகையால் இப்போதிலிருந்து ஒவ்வொரு பதிவிலும் நாம் ஒரு தனித்தனி நடன பாணியை ஆராயப் போகிறோம். அதன் பிறப்பிடம், அதன் கதை, அதன் கலாச்சாரம், அதன் ஆன்மா அனைத்தையும் உங்களுடன் பகிர்ந்து கொள்ளப் போகிறோம். இது ஒரு கலைப்பயணம் மட்டுமல்ல, இது மனித குலத்தின் நடன காவியத்தில் ஒரு ஆழமான மூழ்கல். ஆக நண்பர்களே, நமது அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம்.